ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு OSCயில் வந்து வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தகுதி 8th pass இல்லை ஏதாவது டிகிரி முடிச்சிருக்கணும். சம்பளம் 18 வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. தேர்வில் நிரந்தர அரசு வேலை. கடைசி டேட் பார்த்தீங்கன்னா வந்து 5/12/2024க்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். வாங்க இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இங்கே வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆல்ரெடி நீங்கள் அங்கே பார்த்த மாதிரியே ஜாப்போட டீட்டெயில்ஸ்லாம் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ரைட்டாக ரீட் பண்ணி பார்த்துக்காங்க. ஜாப் வேகன்சி என்ன, எவ்வளோ ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்னென்ன கேட்டகரிலாம் இருக்குது, வேலை வாய்ப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் ரீட் பண்ணி பார்த்துட்டு அப்படின்னா உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன ஜாப்புக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ரீட் பண்ணிட்டு நீங்கள் கீழே ஸ்வைப் பண்ணி போயிட்டீங்கன்னா இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் இருக்குங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் இந்த பிடிஎஃபை டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாகவே நீங்கள் இதை ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ண என்னென்ன இதெல்லாம் வேணும், டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 2 பேஜஸ் இருக்குது. இந்த 2 பேஜஸ் நீங்கள் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துட்டு இவங்க வந்து நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா அப்ளை பண்ணிக்காங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணுங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரீட் பண்ணி அப்ளை பண்ணிக்காங்க. ஒருவேளை இந்த பிடிஎஃப் உங்களுக்கு டவுன்லோட் பண்ண தெரில, ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.